ஹலோ குட்டீஸ், எதுக்குடா ஹலோ குட்டீஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இந்த கிளாஸ் வந்து சம்மர் கிளாஸ் தான். நம்ம ஸ்கூல் குட்டீஸ்க்கெல்லாம் வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tenth plus plus one plus two முடித்த குட்டீஸ்க்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். சிறுதொழிலுங்கிறது பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்கள், நான் பேசிக்லேருந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி பெடல் வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி வீலை சுற்றி விட்டு பெடல் போடுங்க. பொறுமையாக போட்டு பாபினில் வந்து நூலை சுற்றி விட்டு ஊசி இந்த மாதிரி நீடில் இருக்குல்ல, அதை வச்சு நல்லா அமுத்தி பிடிங்க. பிடிச்சி ஒரே லெவல் சுற்றிக்கணும். நூலை போட்டு இப்படி மேல் பக்கம் நூல் வர மாதிரி, அந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து மேல் பக்கம் வர மாதிரி போட்டு இந்த கேப்குள்ளே உள்ளே விட்டு வெளியில் இழுத்துக்கோங்க. இழுத்துட்டிங்களா? இப்போ வந்து கேஸ் எப்படி போ போட போட போகிறோம் மிஷினுக்குள்ளேன்னு பாருங்கள். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சம்மரில் நான் கண்டினியூஸாக நான் வீடியோ போட போகிறேன். பேசிக்லேருந்து போட போகிறேன், பார்த்து கற்றுக்கோங்க. போட்டாச்சு. இதை வந்து எந்த பொசிஷனில் உள்ள நம்ம கேஸை ஃபிட் பண்ணணும்னு பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ளேட்டை வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அடியில் கேஸ் வந்து கிளிப் மாதிரி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி நம்ம விரலில் பிடிச்சிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க, அமுத்தி விடுங்க. செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நூல் கோர்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹோல்ஸில் கோர்த்துருங்க. செகண்ட் வந்து தேர்டில் கோருங்க. சென்டர் தேவையில்ல, வேணால் கோர்த்துக்கலாம், தேவையில்ல. இப்படி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு இந்த டென்ஷனுக்குள்ளே அந்த ஃப்ளேட்டு ரெண்டுக்கு சென்டருக்குள்ளே இந்த த்ரெட்டை வந்து நீங்கள் விட்டு இழுக்கணும். நல்லா ஃபிட்டாக உக்காந்துச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இதில் கோருங்க. பாருங்கள், கோர்த்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த கம்பிக்குள்ளே அந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு கட் பண்ணி விட்டுட்டு ஊசியில் கோர்த்திங்கன்னா தான் நல்லா ஷார்ப்பாக உள்ள நுழையும் நூல். கோர்த்துட்டு பாபினில் இருக்கிற நூல் ஒரே ஒரு குத்து உள்ளே ஊசி கீழே இறக்கி மேலே எடுத்திங்கன்னா ரெண்டு ஊ நூலுமே மேலே வந்துடும். இப்போ கைடு தூக்கி விட்டு அதில் அடியில் நூலை விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ ஒரு கிளாத்து, நான் இப்போ கர்ச்சீப்பு தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். கர்ச்சீப் எடுத்து சிங்கிளாக சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அகலத்தில் கட் பண்ணிவிட்டு சிங்கிள் மடி மடிங்க. டபுளாக தான் மடிக்கணும். உங்களுக்கு பேசிக்குங்கிறதுனால உங்களுக்கு டிச்சிங் வராது, தையல் கரெக்டாக வராதுங்கிறதுனால இந்த மாதிரி சிங்கிள் மடிப்பு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கார்னரில் தையல் போடணும்.
ஸ்ட்ரெயிட்டாக சிங்கிள் மடி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக நேர் வரணும் தையல், அதுக்காக தான். இப்போ கர்ச்சிப்புங்கிறது நாலு சைடும் ஊசியை மேலே கீழே இறங்காமல் திருப்புறது தான் வந்து கார்னர் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பேசிக்குங்கிறதுனால நீங்கள் நாலு சைடுமே இப்படி ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டில் மடித்து தையல் போட்டுட்டு பாருங்கள், இப்படி இந்த மாதிரி நீங்கள் வீலை டச் பண்ணி டச் பண்ணி தான் நீங்கள் பெடல் போடுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரிவேஸ் போகும்.
அப்போ கை மேலேயே தான் போகும்.
இந்த மாதிரி நாலு சைடுமே நீங்கள் தையல் போட்டுக்கணும். பாருங்கள், போட்டாச்சு. இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் போடுறதுக்கு ஸ்டார்டிங்கில் ஈஸியாக இருக்கும். இப்போ சிங்கிள் மடி மடிச்சிருக்கீங்களா, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு மடி மடிங்க. மடிச்சிங்கன்னா அந்த பிசுறு தெரியாது. மடிச்சுட்டு இதுவும் ஓரமாக ஒரு தையல் போட்டுட்ருங்க. இதே மாதிரி நாலு சைடுமே நீங்கள் அப்போ தனித்தனியாக அடிச்சிங்கள, இப்போ வந்து அப்படியே நிறுத்தி திருப்புற மாதிரி இப்போது இந்த மாதிரி மடித்து பிடிச்சிட்டு லைட்டாக அந்த கார்னரில் வந்து நிறுத்தி கைடு மட்டும் தூக்கி விட்டு, ஊசி மேலே இருக்கக்கூடாது, கைடு மட்டும் தூக்கி விட்டு கிளாத்து திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டார்டிங்கு கொஞ்சம் உங்களுக்கு பதட்டமாக இருந்தாலும் அப்புறம் சரியாக போயிடும். அதே மாதிரி தான் ஒரு மடி மடித்து ஊசி கீழே இறக்கிக்கோங்க. பெடல் வந்து வீலில் வந்து உங்களுக்கு கை இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நிறுத்திட்டு அதேமாதிரி நாலு சைடும் திருப்பிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் கண்டினியூஸாக வீடியோஸ் போட போகிறேன். பேசிக்கிலேருந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். பாருங்கள், அவ்வளோதான். கரெக்டாக அந்த கார்னரில் வச்சு திருப்புனீங்கன்னா அந்த பாயிண்ட் உங்களுக்கு கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.
Okay, done.